ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலகனாய் பிறந்தார், அற்புத பாலகனாய் பிறந்தார். ஆனந்தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆனந்தன் பாவத்தின் சாபத்தை தீர்த்திட, ஆதிரையோரை ஏற்றிட, ஆதிரையோரை ஏற்றிட, மாசற்ற சோதி திருத்துவதோர் வசு மரிய கன்னியிடம் உதித்து, மரிய கன்னியிடம் உதித்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து, மகிமையை மறந்து தம்மை வெறுத்து, மனுக்குமாரன் வேஷமாய், மனுக்குமாரன் வேஷமாய், உன்னத கஞ்சி முகஞ்சி வாசகர் நெஞ்சில் வாசகர் என எழும் நேரம் உன்னத காதலும் பொருந்தவே சர்வ நன்மை சோறு ரஞ்சிதனா தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகத்திட சங்கீத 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 சந்தோ சபன சோபன பாடவே, சபன சோபன பாடவே, எங்கிருத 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட, இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதாம் சோதியினர் ஆபிரகாம் விசுவாசமித்து, ஆபிரகாம் விசுவாசமித்து, யூத சிம்மாசன தாளிகை செய்வோம், யூத சிம்மாசன தாளிகை செய்வோம். ஈசாய் வாங்கி சதான் உதித்தார், ஈசாய் வாங்கி சதான் உதித்தார். தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சபன சோபன பாடவே, சபன சோபன பாடவே, இங்கிருத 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்து, இருதயத்திலும் எங்கும் நிறைந்து. பூலோக பாவ விமோசன பூரண கிருபை வாசனா, பூரண கிருபை வாசனா, மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனம், மேலோக ராஜாதிராஜன் சிம்மாசனம், மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார், மேன்மை மகிமை பிரதாபன் வந்தார். தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சபன சோபன பாடவே, சர்வ சபன சோபன பாடவே, எங்கிருத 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட, இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. அல்லேலூயா சங்கீர்த்தனம் ஆனந்த கீதங்கள் பாடவே, ஆனந்த கீதங்கள் பாடவே, அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட, அல்லைகள் தொல்லைகள் எல்லாம் நீங்கிட, அற்புதமை பரந்தர் பரணார், அற்புதமை பரந்தர் பரணார். தாம் தாம் தன்னர வன்னர தீம் தீம் தீமையகற்றிட சங்கீத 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 சந்தோ சபன சோபனம் பாடவே, சமன சோபனம் பாடவே, எங்கிற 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 நமது இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட, இருதயத்திலும் எங்கும் நிறைந்திட. ஆதி திருவார்த்தை திவ்ய அற்புத பாலகன் பிறந்தார், அற்புத பாலகன் பிறந்தார்.